ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள். நான் வந்து எதேச்சியாக நேற்று ஒரு விஷயம் தேடும்பொழுது எனக்கு ஒரு புகைப்படம் கிடச்சிது. நான் என்னோடய சேனலில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். என்னோடய வீட்டில் வந்து 3 பெண் குழந்தைங்க நாங்கள். எனக்கு முன்னாடி 3 அண்ணன், அதுக்கு மேலே 3 அண்ணனுங்க இருக்காங்கன்ட்டு. அவங்க 3 அண்ணன்களையும் எங்கள் தாய் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டாங்க. அது டோட்டலாக அவுட் ஆஃப் ஆக்கிட்டாங்க, ஆர்டர் ஆக்கிட்டாங்க. இந்த மூத்த பெண்ணை மட்டும் தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். என் வாழ்க்கை நடந்தது, போனது, வந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே நான் சொன்னது தானே தவிர அதுக்கு சரியான எவிடன்ஸ் என்னால் காட்ட முடியல. ஏன்னு சொன்னாக்கா அப்போல்லாம் இந்த மாதிரி தொடுதிரை ஃபோனு, இந்த மாதிரி டக்குன்னு கேமரா, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் மனிதர்கள்ட்ட கிடையாது. ஒரு இயல்பான ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை தான் இல்லைங்களா? இப்போ தான் வந்து சயின்ஸ் டெவலப்பிங் லைஃப் அப்படிங்கிறது இப்போ தான் இருக்குது. அதனால் இப்போ எதாக இருந்தாலும் ஒரு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து பேசலாம், ஒரு வீடியோ எடுத்து பேசலாம். அது மாதிரி இருக்கும்பொழுது எனக்கு நேற்று ஒரு ஃபோட்டோ கிடச்சிது. சரி, அந்த ஃபோட்டோவும் உங்கள்கிட்ட காட்டி ஒரு 2 விஷயம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இன்றைக்கி வந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன், சரிங்களா? இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இவர் தான் வந்து என்னுடைய நடன. இது வந்து அவருடைய எத்தனை வயசு, ஒரு 30 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஃபாரினில் இருந்தப்போ இது எடுத்த புகைப்படம். ஒரு டிரைவராக இருந்தவர். அவர் ஆக்சுவலி 8த்தோடு படித்தவர் தான். இவருக்கு 14 வயசில் தான் நான் பிறந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏறக்குறைய 16 வயசில் ஒரு ஆண்களுக்கு திருமணம் செய்தாங்கன்னா 16 வயசில் குழந்தைங்க பிறந்துடும் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 14 வயசு வித்தியாசங்கிறது நான் ஒரு மகள் வயசு தான் இல்லையா இவருக்கு. ஆதி காலத்துலலாம் அந்த மாதிரி உண்டு. பசங்களுக்கெலாம் 13 14 வயசில் கல்யாணம் பண்ணுறது அதெல்லாம் உண்டு. 14 வயசில் அப்போ பார்த்தா 14 வயசு இளைய மகள்ங்கிறது ஒரு மகள் வயசு தான், தங்கச்சிங்கிறது இல்லையா? அந்த ஆள் வந்து என்ன மகளாக பார்க்கலீங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த குட் டச்சு பேட் டச்சு அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ எனக்கு வந்து 48 வயசு முடிஞ்சு போச்சு, சரிங்களா? என்னோடய 15 வயசு 10 வயசுலாம் இந்த மாதிரி பாலியல் சிந்தனைகள் பிரச்சனைகள்லாம் கிடையாதுங்க. சொல்லப்போனால் பெண்களுக்கு வந்து 14 15 வயசு வரைக்கும் இந்த செக்ஸுவல் அப்படிங்கிற சிலது இருக்கும். பிஞ்சிலேயே படுத்தது 10 வயசுலேயே படுத்ததும் 12 இருக்கும். ஸ்கூலில் எங்கள் கூட படித்ததுங்கெல்லாம் கூட இருக்கும். ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து அது போல் தெரியாது. நாங்கள்லாம் அந்த ரெண்டாவது ரகம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து தெரியாது, அந்த மாதிரி வேலைகளுக்கு கிடையாது. ஒரு காலத்தில் 8 வயசு 10 வயசுலேருந்து எங்கள் அக்காவோட அந்த செக்ஸுவல் அப்யூஸு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு அதனால் வந்து அடிங்க, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்றதால நித்தம் நித்தம் நான் அடி வாங்கி சாவேன். 10 வயசுலேருந்து ஏறக்குறைய 28 வயசு வரைக்கும் நான் அடி வாங்கி செத்தேன். அதே போல் இவர் டெய்லியும் அடிப்பாங்க, மேக்ஸிமம் அடிப்பார் இவர். இவர் வந்துங்க எனக்கு ஒரு 13 வயசு இருக்கும் பொழுது அங்கே திருவிக்கா நகர்னு சொல்லிட்டு விருதாச்சலத்தில் ஒரு ஏரியா. அந்த ஏரியாலேருந்து நாங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல் நடந்து வரணும். ஏறக்குறைய ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வரணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யுது, நான் நடந்து வரும்போது ஸ்டேட் பேங்க்கிட்ட ஒரு பெட்டி கடை இருந்துச்சு. அந்த பெட்டி கடையிலேருந்து ஒரு மொட்டையன் வந்து என்ன செய்வான், அவனை பார்த்தாலே ஒரு பயங்கரமாக இருக்கும். அப்போது அவனுக்கு ஒரு 25 27 வயசு இருக்கும். அவன் தடி தாண்டவராயன். அவன் வந்து என்ன செய்கிறாங்க, வந்து வந்து என்னை வந்து வழி மறைக்கிறது, வழி மறைச்சி அப்படிங்கிறது. அப்புறம் வந்து மேலே கை வைக்க வர்றது, அது ஒரு மாதிரி என்ன செஸ்ட்டில் கை வைக்க வர்றது. அப்போ ஒன்றுமே நார்மலாக இருப்போம், சின்ன குழந்தைங்க மாதிரி இருப்போம். கை வைக்க வர்றது, இந்த மாதிரி ஒரு அப்யூஸ் மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணுறது எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்தால் இனிமேல் நம்ம நடந்து இந்த வழியாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யோசனையில் இருக்கும் பொழுதே எங்கள் அண்ணங்காரன் என்ன செய்கிறான், சைக்கிள் இந்த இப்போ பார்த்த நடனம் வந்து எங்கள் சின்ன அண்ணெல்லாம் ரொம்ப தங்கம், இந்த தங்கச்சிங்க விஷயத்தில் நெருப்புன்னு சொல்லலாம் அவரை. எங்கள் பெரிய அண்ணா 10 வயசுலேயே எங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டார். அவரை பற்றி எங்களுக்கு தெரியாது. இவன் வந்து என்ன செய்யணும், சைக்கிள் எடுத்துக்கிட்டு சாப்பிட வருவான். 9 மணிக்கு சாப்பிட வரான். வரவன் வா ஸ்கூலில் கொண்டு விட்றேன் அப்படின்னு சொன்னாக்கா சார் என்ன செய்யணும், இவன் கேரியர் வச்ச சைக்கிள் எடுத்துகிட்டு வரணும்ல. அந்த மாதிரி கேரியர் வச்ச சைக்கிள் எடுத்துகிட்டு வர மாட்டாள். அந்த முன்னாடி பாரல் இருக்கு இல்லையா, கேரியரே இல்லாத சைக்கிளாக பார்த்து அந்த மொட்டையன் கடையில் தான் சைக்கிள் வாடகைக்கு எடுத்துகிட்டு வருவாப்புல. வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்தால் முன்னாடி பாரலில் நான் உட்காந்துக்கணும். உட்காந்தா எனக்கு 13 வயசு, நான் கொஞ்சம் சின்ன பிள்ளையிலேருந்தா நாங்கள் பாடியாக வர்ற ஆளுங்க தான். ஏன் நான் கூட்டிகிட்டு வந்தால் அந்த ஸ்டேட் பேங்குக்கிட்ட அந்த கடைக்கிட்ட நிறுத்தி குறிப்பாக எனக்கு ஒரு பயத்தை மனசில் மூட்டுவாப்புல எங்கள் அண்ணன். எனக்கு ஆனால் இதை புரிஞ்சுக்க ரொம்ப நாள் ஆச்சுங்க. அப்புறமேலுக்கு பயத்தை மூட்டிட்டு அங்கே ஒரு பூக்கடை ஒன்று இருக்கும், அந்த அட்டை மாரி கள்ளிப்பெட்டி மாரி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அதில் கொஞ்சம் பூ வாங்கி என் தலையில் வச்சு விடுவார். ரெட்டை சடை, இதே மாமா கொடுக்கு மாரி சடை போட்டுருக்கும். அடிக்கடி மொட்டை அடிச்சிருவோம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா. அந்த பூவை வாங்கி வச்சு விட்றது. நான் என்ன இந்த ஆள் டெய்லி பூ வாங்கி வைக்கிறாப்லையே அப்படின்னு நான் மனசில் நினைக்கிறது. இவன் ஏன் நம்மளுக்கு டெய்லி பூ வாங்கி வைக்கிறான்? எனக்கு 13 வயசுங்க, இன்னும் 2 வருஷத்தில் பக்கம் வர பொண்ணு, சரிங்களா? நீ என்ன செய்கிறாப்புல, மணிமுத்தாறு கடந்து தான் வரணும். நான் என்ன சொல்கிறது, செல்லியம்மன் கோயில்கிட்ட என்னை விட்டுடு அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் கொண்டு உன்னை ஆற்ற கடந்து வரேன்னு சொல்லிட்டேன். அந்த சைக்கிள் டயரு மண்ணில் புதைய புதைய வச்சுங்க மிதிக்கிறது. அதாவது என்னன்னா தன்னுடைய அந்த செக்ஸுவல் உணர்வை வந்து என் மேலே செலுத்துறதுங்க. செலுத்தி என்ன செய்யுது, அந்த சைக்கிளை மிதிக்கிறேன்ட்டு என்ன செய்யுது, நான் முன்னாடி பாரில் உட்காந்துருக்கேன்ல, என் மேலே அப்படியே அணைச்சிக்கிட்டு சாஞ்சிக்கிறது, சாஞ்சிக்கிட்டு இந்த பூவை முகந்து பார்க்கறது. எனக்கு இதெல்லாம் ஓரளவு எனக்கு ரொம்ப பிடிக்காம அந்த மீசை குத்தும் கழுத்தில், எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. ஆனால் யார்கிட்டையும் அப்போ எனக்கு சொல்ல தெரியலப்பா. ரொம்ப இதெல்லாம் மனசில் எவ்வளோ வருஷமாக மனசில் பூட்டி வச்சுருக்கிறேன் இல்லையா. என்ன இனிமேல் இதுங்க தான் செத்தா வாழ்ந்தா நம்ம போக மாட்டோம்னு ஆயிடுச்சே, இனிமேல் நமக்கு என்ன இருக்குன்னு சொல்ல. இன்னும் ஒரு டைம் இந்த வீடியோலாம் ரெக்கார்டு பண்ணேன். எங்கள் அம்மா நையாண்டி என்ன சொன்னாங்க, போட்டியா அந்த வீடியோவை அப்படின்னாங்க. சரி ஏதோ இவங்க ஏதோ கோவப்படுறாங்க போலன்னு சொல்லிட்டு நான் முதல்ல டெலீட் பண்ணிட்டேன். இனிமேல் என்னாச்சு, நம்ம தான் யார் செத்தாலும் போக போகிறதில்லன்னு ஆயிடுச்சு, நம்ம செத்தாலும் யாரும் வரப்போகிறதில்ல, வேண்டான்னு ஆயிடுச்சு. ஸோ நம்ம இனிமேல் போட்டுடுவோம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி இந்த இதை பேசி நான் போடுறேங்க.
வந்து அந்த சைக்கிள் வந்து அந்த ஆற்றுல புதஞ்சி அப்படியே விழும். சாய்ச்சி விடுவான். சாய்ச்சி விழுந்துங்க நான் கீழே அந்த மணல் கொதிக்கும் 9 மணிக்கெலாம். அந்த மணலில் விழுந்தேன்னா அப்படியே என் மேலே அப்படியே முதுகு மேலே, இப்போ நான் இப்படி விழறேன்னு சொன்னால் அப்படியே என் முதுகு மேலே அப்படியே படுத்துக்கிறது. படுத்துக்கிட்டு இந்த கழுத்தில் வந்து முத்தம் கொடுப்பான் அந்த ஆள். எனக்கு வந்து 13 வயசு, அவனுக்கு வந்து 27 வயசு. இது ரெகுலராக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சாயங்காலத்தில் நாங்கள் நடந்தே போகிறோன்னு சொல்கிறது, இவன் வந்து அப்பயும் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவான்னு சொல்லிட்டு நான் என்ன செய்யுது, டெய்லி ஒரு பாதை பூந்து வருவோம். ஒரு காலத்துக்கு ஒரு துக்கு கொசத்தெருவு ஆற்றுல இறங்குவோம், ஒரு டைமு செல்லியம்மன் கோயில் ஆற்றுல இறங்குவோம், ஒரு டைம் வந்து காந்தி நகர்லேருந்து ஒரு காவா இருக்குது, அந்த ஆற்றுல வந்து கராமுரான் டெய்லி ஒரு பாதையாக இறங்குறது. இந்த ஆள் வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் மட்டும் இந்த டார்ச்சர். வீட்டில் சைக்கிளில் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, இந்த மாதிரி நடக்குதுன்னா தெரியும். எனக்கு என்னன்னா ஆத்திரம், இன்றைக்கி அவங்க பொண்ணு ரொம்ப தேவதை மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது, சின்ன வயசுலேருந்தே தாயி தாயின்னு பொண்ணை கூப்பிட்றான். ஏன் எனக்கு கொடுத்தா அந்த கழுத்து முத்தத்தை உன் மவுளுக்கு நீ கொடுத்தா என்ன? இன்றைக்கி உனக்கும் 60 வயசு 64 வயசு ஆகுதுல்ல, உன் பொண்ணுக்கு நீ முத்தம் கொடுக்கணும்ல. எனக்கு இதெல்லாம் தாங்க ரொம்ப ஆத்திரம். அந்த மனைவிக்கு அந்த பொண்டாட்டிக்கும் கொடுக்குற அந்த மகளுக்கும் கொடுக்குற அந்த ஒரு மரியாதையை தங்கச்சிக்கும் தாய்க்கும் கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆத்திரங்க. செத்தா வந்தால் இந்த கழுதைங்களோட வச்சுக்க கூடாது. அதாவது என்ன, அதாவது கடவுள் பார்த்து செய்வார் இல்லையா, ஏதாவது ஒன்று செய்வார் கடவுள். இப்படி இருக்கக்குள்ளங்க ஒரு நாள் நான் மதியானம் ஸ்கூல் எதேச்சியாக விட்டுட்டாங்க திடீர்னு என்னமோ. அப்போ நாங்கள் நடந்து மதியானத்தில் நான் வரேன், 1 ரூபா 2 ரூபா தான் அப்போல்லாம் பஸ் டிக்கெட்டு. எங்கள் வீட்டில் இந்தா ஒரு டெய்லி ஒரு 3 ரூபா வச்சுக்க பஸ்ஸில் வான்னு சொல்லி எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா அப்போ மேனேஜரெல்லாம் இருந்தார். ஆனால் எங்கள் அம்மா 1 ரூபா 2 ரூபா இந்தா வச்சுக்கன்னு சொல்லி கொடுக்காது காசு. நாங்கள் நடந்தே நான் மதியானத்தில் வந்தாங்க. இவன் அந்த மொட்டையங்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறான். எனக்கு வந்து அந்த பயமுறுத்திட்டாள் அவன்கிட்ட இவன் பேசிகிட்டு இருக்கான். அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது, இவன் கூட்டாளி, இவன் சொல்லி கொடுத்து தான் அவன் பயப்படுறான், பயமுறுத்துறான், அவன் பயப்பட்டதால நம்ம சைக்கிளில் வந்தோம், நம்ம சைக்கிளில் வந்ததால இவன் முத்தம் கொடுக்குறான் அப்படின்னு அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நான் உன் கூட சைக்கிளில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அப்போ பிரச்சனை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து சைக்கிளில் நான் வர்றதில்லை, நிறுத்திக்கிட்டேன். நான் இவனோட சைக்கிளில் போகிறதா இருந்தால் நான் பள்ளியிடம் போகல, நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதும் அப்புறம் எங்கள் அம்மா இனிமேல் அது வாச்சி அது போய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் நான் ஒரு 2 நாள் சரி வரும்போது அந்த மொட்டை என்னென்னா அங்கே ஒரு போலீஸ்காரரு சந்தை அங்கே மார்க்கெட்லாம் இருக்கும். அங்கேருந்து நான் வரும்பொழுது உடனே போய் அந்த ஆள் போலீஸ்காரர் யாரோ எவரோ தெரியாது, நான் போய் உடனே கையை பிடிச்சிட்டு மாமா மாமா இங்கே வாங்கலாம் மாமா அப்படின்னா. சின்ன பிள்ளைங்கெல்லாம் அந்த நாளையில் மாமான்னு தானே கூப்பிடுவோம் எல்லாரும். மாமா மாமா இங்கே வாங்க மாமா அப்படின்னு அந்த கடைக்கிட்ட கூப்பிட்டு வந்தேன். என்னம்மா என்னம்மா அப்படின்னு. மாமா இவன் என்னை டெய்லி வந்து என்னை வந்து வந்து நின்று மிரட்டுறான் மாமா, எனக்கு முத்தம் கொடுக்க வர மாதிரி வாயை காட்டுறான் மாமா. அந்த போலீஸ்காரர் யார் எவருன்னு எனக்கு தெரியாது. என்னடா என்ன உடம்பு ஊறுதா நம்மன்னு தூக்கி போட்டு மிரிச்சோம்னு வச்சுக்கோ, யார்கிட்ட இன்னும் நீ போ பாப்பா இனிமேல் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அனுப்பிச்சார். ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ்கார் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு புத்திசாலித்தனமாக நான் அப்போ நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுலேயே இருந்து நான் வந்து எங்கள் நல்லண்ணங்கிட்ட இந்த ரொம்ப நெருக்கமாக பேசுகிறது, இப்போ பேசுகிறது உண்டு. ஏன்னா கல்யாணம் ஆகிடுச்சு, பொண்டாட்டி பிள்ளை, அவருக்கும் 60 வயசு ஆகிடுச்சு. இப்போ வந்து என்னப்பான்னு தான் கூப்பிடுவேன் நான். என்ன நான் மோகனா தான் கூப்பிட மாட்டேன். என்னப்பா வாப்பா போப்பா அவ்வளோதான், எப்பா அங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ரொம்ப அன்பு அந்நியம் அதெல்லாம் எனக்கு கிடையாதுங்க. ரொம்ப அதாவதுங்க ஈவிரக்கம் இல்லாத ஒரு மனித பிறவினா எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் அவன் தாங்க. காசை வந்து நம்ம கர்ப்பப்பையை பிடுங்கி கூட அந்த உதரத்தை விற்று கூட அவன் காசாக்கணும்னு நினைப்பான். தங்கச்சியோட கர்ப்பப்பையை பிடுங்கி கூட அந்த உதரத்தை விற்று காசாக்கணும்னு நினைப்பான். ஒரு தாட்டி மார்ச் மாதத்தில் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி டாக்டர் வந்து எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும், என்னால் 6 மாதம் நடக்க முடியாதுன்னு சொல்லி நைட்டு 12:30 மணிக்கு கொண்டாந்து வீட்டில் நிறுத்தினாங்க. அப்போ கையில் 10,000 எடுத்து கொடுத்து வைத்திய செலவு பாருன்னு சொன்னால், அன்றைக்கி நைட்டே 12:30 மணிக்கு வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டிக்கிட்ட 10,000 கொடுத்து குடும்பத்தை பாருமான்னு சொல்லிட்டு வந்தேங்க. அடுத்த கொஞ்ச நாளையில் எங்கள் அம்மா கீழே விழுந்தாங்க. ஒரு 10,000 ரூபா கடனாக கொடுப்பான்னு கேட்டேன். எங்கள்கிட்டலாம் 5 பைசா கிடையாது அப்படின்னு விட்டாப்புல. நடந்து மார்ச் மாதம் ஒரு 7-8 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பொங்கல் ஜனவரி 25 பொங்கல், மாட்டு பொங்கல் அன்றைக்கி வந்து என் வீட்டில் ஆட்டோ தூக்கிடுவாங்க கீதா, ஒரு 30,000 இருந்தால் கொடுனா, செத்தா ஒத்த ரூபா கூட இனிமேல் என் வீட்லேருந்து வராது, இறங்கு கீழே, அன்னைக்கு எனக்கு கொடுத்து உதவுனவங்களுக்கு நான் கொடுக்கணும், இறங்கு கீழே அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கி அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப சவாரிலாம் போனதில்லை. ஆனால் இப்போ ஒரு டைம் கூப்பிட்டு சவாரி போனால் ஏதோ ஒரு வேலை வாங்கணும்னா அதுக்கு உரிய ரெமிடி என்னவோ அதை நான் கொடுத்துருவேன். காசு கொடுக்காம நான் எந்த வேலையும் யார்ட்டையும் வாங்க மாட்டேங்க. ரெண்டாவது, இந்த ஆள் வெளிநாடு போயிட்டு வந்தானா, வந்ததும் ஒரு கேமரா ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாப்புல. அந்த நாளெல்லாம் கேமராலாம் வீட்டுக்கு கிடையாதுங்க. கேமரா வாங்கிட்டு வந்ததும் அந்த கேமராவை போயிட்டு ஐ கேமரா கூட பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டா அந்த லென்ஸ் மேலே மூடி போட்டிருக்கோம், பிளாஸ்டிக்கில் மூடி போட்டிருக்கோம் அந்த கேமரா லென்ஸில். அந்த லென்ஸ் அந்த மூடி மேலே தான் நான் கை வச்சேன், லென்ஸு மேலே கை வைக்கல. முண்டான் இது மேலே கை வைக்கிறேன், எடு அட்டை அப்படின்னு அந்த ஆள் சொன்னானா, அப்படியே சரி கேமரா வச்சுட்டு நான் அழுதுகிட்டே வந்துட்டேன். நான் எதுவும் நான் அந்த ஆள்கிட்ட அதுக்கப்புறம் பட்டுக்கிட்டதே இல்லைங்க. வீட்டிலலாம் வளைச்சி வளைச்சி கேமரா ஃபோட்டோ எடுப்பாங்க, அப்பப்போ ஷூட் பண்ணுவாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க எங்கள் பெரியவங்க, எங்கள் அக்கா. நான் தான் சொல்லியிருக்கேனே பல வீடியோஸில், அவங்க வந்து விதவிதமாக, அதாவதுங்க அவங்களுக்கு வந்து பட்டு பாவாடை பட்டு தாவாணி எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து வாழ்க்கையில் பட்டு பாவாடைனா எனக்கு என்னன்னு தெரியாது, நான் கட்டினதும் கிடையாது. இந்த ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த 16 வயதில் ஸ்ரீதேவி அந்த படத்துலலாம் ஜார்ஜெட்டு அந்த காலகட்டத்தில் வரும். ஒரு பாவாடை செட்டு அப்பயே வந்து 600 ரூவா. நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாவாடை செட்டு தான் எங்கள் அக்காவுக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க. 2-3 செட்டு, சிமெண்ட் கலர் ஒன்று, பொடி கலர் ஒன்று, அமெரிக்கன் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் அந்த மாதிரிலாம் கண்டது இல்லைங்க. அந்த பழைய பாவாடைகள்லாம் கட்டி நாங்கள் 5வதுல ஆண்டு விழாவுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிருக்கோம். பழைய துணிமணியை அவங்க போட்ட பிச்சைகளில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். எங்கள் அக்கா போட்ட பிச்சைகளில் தான்.
இப்போ எங்கள் அண்ணன் என்ன செஞ்சான், அந்த கேமராவில் ஃபோட்டோ எல்லோரும் எடுத்தான். எங்கள் லதாவை எடுத்தான், எங்கள் அக்காவை எடுத்தான். நான் அந்த ஃபோட்டோவுக்கு கடைசி வரைக்கும் நான் ஃபேஸ் கொடுக்கலிங்க, நான் நிற்கவே இல்லையா. அப்போ ஒரு நாள் அந்த ஆளாக வந்து எனக்கு பின்பக்கத்தில் நின்று ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டான் போல இருக்கு. அப்புறம் அந்த பிரிண்டு போட்டு வீட்டில் வந்து இருந்துச்சு. அந்த ஃபோட்டோவை நான் நேற்று எதேச்சியாக பார்த்தப்ப அதில் இன்னொரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஃபோட்டோ. இது வந்து எனக்கு தெரியாது, எங்கள் அண்ணன் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்தான் அப்படின்னு கேமராவில், அவனோட வெளிநாட்டு கேமராலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இந்த ஃபோட்டோவை நல்லா பாருங்களேன். நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து ரொம்ப தொலை தூரம் போகிறோம், திருவண்ணாமலை போகிறோம். விருதாசலத்துலேருந்து திருவண்ணாமலை குலதெய்வ கோயிலுக்கு, தொலங்கம்பட்டு, அங்கே மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கெலாம் போகிறோம். எங்கள் அப்பா வந்து கார் வச்சு எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. நான் வந்து அப்போது வந்து +2 முடித்த பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். +2 முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறேன். 5 வருஷம் வீட்டில் இருந்தேன் டிகிரி படிக்கிறதுக்கு முன்னாடி. ஏன்னா சேர்க்கக்கூடாதுன்ட்டாங்க. சேர்த்தா இந்த மூஞ்சி, இந்த கிராமத்து பொண்ணு, நான் ஏதாவது மாடலாக இருக்கேனா, ஆடம்பரமாக இருக்கேனா, நான் வந்து இழுத்துட்டு ஓடிடுவேன். நான் அதை வந்து எங்கள் அக்கா ஐடியா கொடுத்து சேர்க்கக்கூடாது, சேர்த்தா பொண்ணுங்கள்லாம் இழுத்துட்டு இந்த மூஞ்சை பாருங்கள், இந்த மூஞ்சி ஏதாவது அலங்காரமாக இழுத்துட்டு வழிச்சு சீவி. இங்கே பாருங்கள், இது ஒரு சட்டை. எனக்கு ஒரு 20 வயசு இருக்கும் இந்த ஃபோட்டோ, 21 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், ஒரு 2 பைட்டு ஜாக்கெட்டு, அதுக்கு எதேச்சியாக அமைஞ்ச ஒரு பச்சை கலர் பூ போட்ட உதிரி பூக்கள் பாவாடை, அதுக்கு எதேச்சியாக அந்த ஒரு டிசம்பர் கலர் தாவாணி. அந்த டிசம்பர் கலர் தாவாணிங்கிறதால அந்த வீட்டில் பூத்த டிசம்பர் பூ எனக்கு. சைடில் பாருங்கள், பூ குத்துற சைடூசியை ரெண்டை முடிப்படியாக குத்தி வச்சுருப்பேன். அதை உச்சி தலையில் ஒரு இந்த இது மாதிரி குதிரை ரிப்பன் மாதிரி நூலில் விற்கும், அதை கட்டி சடை பின்னி போட்டிருக்கேன். இது ஒரு ட்ரெஸ்ஸு. நாங்கள் இங்கேருந்து திருவண்ணாமலை சாத்தனூர் டேமுக்கு போகிறதுக்கு இது ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அந்தாண்ட பின்னாடி எங்கள் அக்கா நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்கள். 3 பொண்ணுங்க ஒரு ஊருக்கு போகும்போது இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸை பாருங்கள், எனக்கு ட்ரெஸ்ஸை பாருங்கள். எனக்கு இந்த ஃபோட்டோவை பார்த்தது நேற்று அழுவ தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நடந்த கொடுமைகளுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் தங்கச்சி என்ன பண்ணாள், அதான் போய் போய் அவகிட்ட கழுவி குடிச்சுப்புட்டு அவள் என்ன நல்ல ட்ரெஸ் கொடுப்பா. நான் அப்படிலாம் நான் வாங்க மாட்டேன். நான் அந்த வெல்லம் தடவி பேசி நான் வாங்க மாட்டேன். கோவம் இதுதான் இன்னும் மட்டமாக கட்டணும் அப்படின்னு நான் நினைப்பேனே தவிர, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க நான் வாழ்ந்த வாழ்க்கை. இதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லணும்னு தோணுச்சு. இது வந்து விருதாச்சலத்துலேருந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து திருவண்ணாமலை சம்புவராயர் மாவட்டம் போகிறதுக்கு எங்கள் வீட்டில் கொடுத்த ட்ரெஸ்ஸு, எங்கள் வீட்டில் கொடுத்த பூ, சைடூசி. அதே பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள், பட்டும் பவட்டுமா. அவங்க மேலே 30 பவுன் இருக்கும். ஐயோ, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.